இப்போ நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் வைக்கிறதுக்கு ஒரு வாணல் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கிக்கலாம். நான் முட்டைக்கோஸ் நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இதை போட்டுக்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணிக்கலாம். நான் முட்டைக்கோஸ் நறுக்கி கழுவி வச்சுக்கிறேன் ரெடியாக. இப்போ வந்து ஒரு வாணல் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாயும் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம இந்த கோஸ் எடுத்து அதில் போட்டுக்கலாம். கோஸ் நல்லா வதக்கிக்கிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி வேணும்னா போட்டுக்கலாம். நான் மஞ்சப்பொடி போடலை இன்னைக்கு. இப்போ நல்லா வதங்கின பிறகு உப்பு போட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். அந்த தண்ணியிலே வேகட்டும். இப்போ கோஸ் பொரியலுக்கு தேங்காய், சீரகம், ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து பொரியலுக்கு மேலே போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காயெல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறிக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுப்போம். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தேங்காய், ஒரே ஒரு பூண்டு பல், பச்சை மிளகாய், ஒரு நாலு சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு நம்ம அதை அரைக்கும்போது அதோடய வாசனை ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு செகண்ட் மூடி வச்சுக்கலாம். நம்ம பொரியல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.